What bro, this is wrong bro.
Why bro? Sorry bro.
என்ன அந்த ப்ரோவிலே வச்சு விளையாடிட்டு இருக்காங்க.
ஏன் அமோதா
எந்த பக்கம் திரும்பினாலும் ப்ரோ ப்ரோ. இது யார் முதல்ல ஆரம்பிச்சது?
பிரசாந்த் கிஷோர்.
அவரு ஆரம்பிச்சாரு.
ஆமா, அவர் சொல்லி தானே இவர் படிச்சாரு.
அப்படி சொல்றியா? இல்ல, அதுக்கு முன்னாடி இது சீமானோட டைலாக்.
ஆமா.
What bro? என்ன bro? It's very wrong bro. It's very wrong. It's very wrong.
What bro, it's very wrong bro.
What bro, it's very wrong bro.
Wrong bro அப்படின்னு. இப்போ அதை அப்படியே உடனே விஜய் பேசுறாரு. நேத்து முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழா கூட்டம் நடக்குது.
ஆமா,
அவருடைய விசுவாசிகள் எல்லாம் போயிருக்காங்க.
செல்வ பெருந்தகை, அதாவது
திமுகவுடைய உறுப்பினர்கள், திமுகவுடைய நிர்வாகிகள், கிளை கட்சி நிர்வாகிகள், அவங்களாம் திமுகவுடைய ஒரு அங்கமாயிட்டாங்க.
கிளை கட்சி நிர்வாகிகள்
இவரு காமராஜர் ஆட்சியை போல் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்துறாருன்னு சொல்றாரு பேரு.
அங்கமாயிட்டாங்க. நடக்குதாமே, எந்த ஒரு தைரியத்துல பேசுறீங்கன்னு தெரில.
யாரு யார் பேசுறது? தான் இவர் தான், செல்வ பெருந்தகை தான் சொல்றாரு.
அதான் காங்கிரஸோடைய மாநில தலைவர்.
ஆமா, காமராஜர் ஆட்சி போல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு
காங்கிரஸுக்கு துரோகம் பண்ண கட்சியே காங்கிரஸ் தானே.
அநியாயத்துக்கும் பொய் சொல்றாங்கப்பா, வாயில உருட்டுறாங்க.
உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க.
அவர் வந்து இப்ப நேற்று நடந்த மீட்டிங்ல முக்கால்வாசி பேர் யாரை பத்தி பேசுறாங்கன்னா விஜய் மட்டும் பேசுறாங்க. விஜய் பத்தி மட்டும் தான் பேசுறாங்க.
டார்கெட் பண்ணி பண்ணி டார்கெட் பண்ணி பேசுறாங்க.
விஜய் மட்டுமே பேசுறாங்க. என்னடா இது, இவங்க ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க? நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சாங்க.
அதுதான் பயம் தான் நினைக்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்சு.
மொத்த ஓட்டுமே திமுக ஓட்டு.
ஆமா, மொத்தம் புடுங்கிச்சு திமுக ஓட்டு, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஓட்டு, விடுதலை சிறுத்தைகள்.
ஓ அப்படியே வரலாம். ஆமா, நேத்து பாரு எவ்வளோ அகப்போரா தெரியுது. இவங்களாம் பிறந்தநாள் விழா கொண்டாட போயிருக்காங்களா இல்ல மறுபடியும்?
எதுக்கு? அதுவும் YMCA மைதானம், பெரிய மைதானத்துல அவ்வளோ கூட்டத்தை கூட்டி
சரி, அவங்க பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்க. கூட்டணி கட்சி தலைவர்லாம் சிங் சக் சிங் சக்னு அடிக்கிறாங்களே.
சிங்சாக் அடிக்கிறாங்களே, போட்டு தாக்குறாங்களே.
அதுல முக்கியமா சொல்ல போனா அந்த செல்வ பெருந்தகை அவரு, அப்புறம் திருமாவளவன் அவர்கள், அடுத்த அண்ணன் வேல்முருகன் அவர்கள்.
திருமாவளவன் அவர்கள், அண்ணன் வேல்முருகன் வந்து என்ன ஸ்பீச்ன்றீங்க?
ஓ, எங்களை மாதிரி ஒரு முதலமைச்சர் அவர் அப்படியே பார்த்ததே இல்லை.
பார்த்தது உண்டா?
எப்பா ரே,
உன் கட்சி கூட இவ்வளோ ப்ரமோஷன் பண்ணிருந்து நான் பார்த்தது இல்லைப்பா. இந்த கட்சிக்கு இவ்வளோ ப்ரமோஷன் பண்றல, எப்பா எப்பா அறுந்து தொங்குது.
காது ரெண்டும் ஜவ்வு அறுந்து போச்சுடா அப்படின்ற மாதிரி தான் நேற்று அந்த நிகழ்வு நடந்தது.
ம் ஏங்க?
ஆனால் இதில் முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும்.
ம் ம்
என்ன அப்படின்னா, அந்த சீமான் வந்து இந்த நடிகையை பாலியல் தொல்லை இந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்ததா, நேற்று அவர் வந்து 8 மணிக்கு ஆஜராகிறோம், சாரி 6 மணிக்கு ஆஜராகிறோம்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், விஜயலட்சுமி மேட்டர். ம்
இது என்ன பண்ணாரு, மொத்தமே அதாவது நேற்றுக்கு நியூஸ் சேனல்ஸில் எல்லாமே லைவ் போகுது.
ஆமாம்.
எல்லா லைவ்லையும் பார்த்தோன்னா யார் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த டிஎம்கே தான் பார்க்குறாங்க.
ம் டிஎம்கே ம் அப்படின்னு பார்க்குறாங்க.
ஏன்னா சீமானை அரெஸ்ட் பண்ணுவாங்களான்ட்டு உட்காந்து மொத்த பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா இவர் ஸ்டாலினுடைய அந்த முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழா போகுது.
பிறந்தநாள் விழா போகுது
அதில் யாரா பார்க்குறாங்க பண்ணா ஒருத்தன் 2 பேர் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்குறாங்க. ஒரு 2 மணிக்கு லைவ் ஒன்று போகுது, 1:30 மணிக்கு 15K views.
ம் ஆ அது நைட்டு.
2 மணிக்கு எவன் உட்காந்து பார்ப்பான்? ஆ ம்
அதுதான் நானும் சொல்கிறேன், இவர் சீமானை கைது பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு இந்த திமுகவுடைய ஓபிஎஸ்ங்க எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ஊபிஎஸ்களுக்கும் வேடிக்கை பார்க்குறாங்க. யாரும் பண்ண தப்பா அவர் பண்ணிட்டாரு.
இல்லை இல்லை, இது தப்பு.
ஆ இது தப்புன்றது இல்லை.
ஆ.
இல்லை, அவங்க நம்ம ஃபஸ்ட்டு நம்மளோட இது பார்க்கணும். நம்ம ஒழுங்காக இருந்து மற்றவங்கள குறை சொல்லணும்.
ம். ம்.
நம்மளே ஒழுங்கு இல்லை, மற்றவங்கள எப்படி குறை சொல்ல முடியும்?
அதெல்லாம் விட்டுரு.
ஆ
நம்ம மேட்ரு அந்த சாப்டருக்குள்ளே போல.
போல பண்ணலையா?
அவர் தப்பு பண்ணாரா பண்ணலையான்றத கோர்ட் நிரூபிக்கிட்டோம்.
ஆ ம் ம் ம்
அவங்க அது வந்து பர்சனல், அதை வந்து இவ்வளோ பெருசாக்கி பிம்பப்படுத்த வேண்டிய விஷயமே கிடையாது.
விஷயம் இல்லை. ஆ
நேற்று நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஓபி சிங்களுடைய ஆர்வம் என்னவா இருந்ததுன்னா, எப்போ சீமானை அரெஸ்ட் பண்ணுவாங்க, எப்போ சீமானை தூக்கி போய் உள்ளே போடுவாங்க அப்படின்னு நைட்டு 2 மணிக்கும் உட்காந்து லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
கைது பண்ணுவாங்க. ஆ
இதை பார்த்த முதலமைச்சர் என்ன பண்ணாரு, 6 மணிக்கு ஆஜராகிற மாதிரி இருந்தது.
ஆ
மொத்த நியூஸ் சேனல்ஸ்ல லைவ் போயிட்டு இருக்கு.
ஆ
மொத்த நியூஸ் சேனல்ஸ்ல லைவ் போகும்போது திமுக உறுப்பினர்லேருந்து எல்லாருமே இந்த லைவை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்குறாங்க.
உடனே என்ன பண்ணுறாரு, பிளான் பண்ணுறாரு, ஐயோ இது வேலைக்கு ஆகுது, ஸ்டேஷனுக்கு அடிக்க போனேன், ஸ்டேஷன் அடிச்சு ஹலோ இன்ஸ்பெக்டராங்க,
அவனை அரெஸ்ட் பண்ணுங்க. ம்
ஸ்டேஷன் ஃபோன் அடிக்கிறாங்க, முதலமைச்சர் தரப்புலேருந்து பேசுகிறோம், நீங்கள் வந்து லைவ் ஓடிட்டுருக்கு, முதலமைச்சர் எப்போ பேசி முடிக்கிறாரோ அப்புறம் தான் நீங்கள் வந்து அவர் வெளியில் வரணும், அவர் வந்து ஸ்டேஷனுக்கே வரணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க.
ம் ம் அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க, அவரை வெளியே விடணும். ம் ம் ம்.
சரின்ட்டு இவரும் கிளம்பி வந்து என்ன பண்ணார், ஒரு ஹோட்டலில் போய் தங்குறாரு சீமான். அந்த ஹோட்டல் விட்டு வெளியில் வந்து சரி 8 மணிக்கு ஆஜராயிடலான்னு போனால் அங்கே இன்னும் முதலமைச்சர் பேச ஆரம்பிக்கல, ஓவர் ஓவர்.
Over over
அவர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து லைவ் போடலாம், over over அப்படின்றாங்க.
over over. துண்டு சீட்டில் இன்னும் பாதி எழுத்து இருக்கு. ஓவர் ஓவர்
அப்படிலாம் முடிச்சு அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தான் சீமான் ஆஜராகவே வரார்.
வராரு. ம்
ஏன்னா நேற்று எல்லாருமே இந்த திமுகவில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, சீமான் இன்னைக்கு அரெஸ்ட் ஆகிடுவாங்க, இன்னையோட முதலமைச்சருடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் சீமானுடைய சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ம் ம். சரி, சிறப்பாக இருக்கும். சிறையில் சீமான் இருப்பார், இங்கே சிறப்பான முறையில் ஸ்டாலின் பர்த்டே கொண்டாடலான்ட்டு ஒரு ஆர்வத்தோட வந்துட்டாங்க.
பிறந்த நாள் கொண்டாடலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அது வந்து மண் அள்ளி போட்டாங்க.
ஃப்ளாப் ஆயிடுச்சு,
இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள்ன்றதே திமுகவில் இருக்கிறவங்களாம் கொண்டாடுறதுக்கே மனம் இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருக்காங்க.
மனமே இல்லை.
எப்படியாவது சீமான் அரெஸ்ட் பண்ணுறாங்க, நம்ம ஜாலியாக பிறந்த நாள் கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அதில் மண் வந்துருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக தான் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி கேள்விப்படுறோம்.
ம் ம்.
அடுத்ததான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிறந்தநாள் விழான்ற பேரில் இந்த ஒரு வருஷத்துக்கு முழுக்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஓட்டு இருக்குது தெரியுமா, ஓட்டு வாங்குறாங்க.
ஆ ஆமாம்,
முதலமைச்சர் ஆகிறதுக்கு அடுத்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கு 200 தொகுதிக்கு மேலே பிளான் பண்ணாங்களா.
பிளான் பண்ணுறாங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு ஊர் இந்த பக்கெட்டி, பிளாஸ்டிக் பக்கெட்டி, அண்டா குண்டா,
ஆ அது மாதிரி. ஆமாம். ஆ ஆ. இப்போது அவர் பிறந்த திருவாரூர், அதாவது கலைஞர் பிறந்த திருவாரூரில் கிராம் கணக்கில் தங்கம் கொடுக்குறாங்க.
தங்கம்,
தாலிக்கு தங்கத்தை ரத்து பண்ணிவிட்டு உன் பிறந்த நாளைக்கு போய் தங்கத்தை கொடுத்தா என்ன பிரயோஜனம்?
தங்கத்தை கொடுக்குறீங்க, என்ன பிரயோஜனம்?
ஆ
அப்புறம் இந்த மாதிரிலாம் கொடுத்து இந்த ஒரு வருஷமும் இந்த பிறந்த நாளை கொண்டாட போகிறாங்களாம்.
ம் கொண்டாட போகிறாங்க. ஓ, இப்போ வந்து பணத்தை பட்டுவாடா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க.
இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஃபாலோ பண்ணி இந்த ஒரு வருஷத்துக்கும் தலைவர் கலைஞர் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கை ஃபாலோ பண்ணுவாரோ அதே மாதிரியே இப்போ வந்து தளபதி அவர்கள் இதே ஸ்ட்ராட்டஜி.
ஆ ம் பண்ணாங்க. 100வது நாள், 100வது பிறந்தநாள் விழா. 75ஆ? ஆ 75ஆ 74ஆ?
அதெல்லாம் நமக்கு தெரியாது, நாம ஏன் அதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னுறோம்.
ஆ ஆ
அந்த மாதிரி வந்து அடுத்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
ம்
இது ஒரு பக்கம் இருக்க, பிரசாந்த் கிஷோர் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்கள் தனித்து தான் களம் காண போகிறோம், அதாவது டிவிகே, தமிழக வெற்றி கழகமா?
சரி. ம் சரி. அதாவது டிவிகே வந்து இதை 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 வரைக்கும் இவர் யாரு? அந்த கட்சியோட தலைவரா?
யாரு? இல்லை, அவர் வந்து கூட்டணி சேர்ந்துட்டார்.
பொதுச் செயலாளரா?
அவர் வந்து சென்ட்ரல், இவர் ஸ்டேட்டு.
இல்லை, இப்போ என்னோட யோசனை என்னன்னா, இதை வந்து மக்களை வந்து பேசு பொருளாக ஆக்கணும்.
ம்
இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இது மாதிரி ஒரு பேசு பொருளாக ஆக்கணும்.
ம் ம் ஆமாம், இல்லை இல்லை, அதுதான் இப்போது அவர் டேக் ஓவர் பண்ணிட்டாருன்னா இப்போ அங்கேருந்து அறிக்கைகள் வரதான் செய்யும்.
ஏன்னா அரசியல் ஆலோசகர் தானே அவர், வியூகம் வகுத்திருக்காரு. ஆ. ம்.
அவர் தான் ஒரு கட்சியோட தலைவர்ப்பா, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ அடுத்து பிரதமர் ஆக போகிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஓ, அவரே சொல்லிக்கிறாரு. ம் ம் ம்.
அவரே சொல்லிடுறாரு, அடுத்து பிரதமர் ஆகிடுவார். அவர் தான் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி அதிமுக தரப்புலேருந்து கிட்டத்தட்ட 40 தொகுதிகள் கொடுக்குறதாவும் இந்த கூட்டணி விஷயத்தில் பேசிக்கிட்டாங்க.
பேசிகிட்டு இருக்காங்க.
ஆனால் வந்து அது நடக்கலை. ஆனால் இன்னொரு தரப்பு என்ன சொன்னாங்க, ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கணிசமான வாக்கு வங்கி உள்ள ஒரு குறிப்பிட்ட கட்சிகளை இணைச்சா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு,
அதாவது அவர் எடுத்துக்காட்டு எதை சொல்கிறாருன்னா, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள்.
ஆமாம், இது வந்து இவங்க விருப்பப்படுறாங்களான்றதை தாண்டி இந்த விசிகா அவங்க டிமாண்ட் வந்து என்னன்னா, திமுகவில் 25 தொகுதி கேட்குறாரு.
ம். பா, 4 தொகுதிக்கே இங்கே இவ்வளோ கத்த வேண்டியதாக இருக்குது.
இல்லை இல்லை, 25 தொகுதி கேட்குறாரு. இன்னைக்கு வன்னியரசு அவர்கள் சொல்றாரு, என்னோட அடிமட்ட தொண்டனுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, திமுக சைட்லேருந்து எங்களுக்கு 25 தொகுதி வேணும்
ஆ. ம். விளங்கிடும்
அப்படின்னு கேட்குறாங்க.
கொடுத்துட்டாலும்.
அப்படி சப்போஸ் இங்கே அந்த டீல் ஓகே ஆகலன்னா விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இப்போ அவர் அது தானே பேசிகிட்டு இருக்காரு. அதாவது உதயநிதி ஸ்டாலினை தாக்கியே பேசிகிட்டு இருக்காரு.
ஆமாம், இல்லை இல்லை, அதுதான் இப்போ இங்கேருந்து அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இருக்கு,
இன்னொன்று, பாமக தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடைபெறதா சொல்கிறாங்க.
நடக்குது.
அர்ஜுன் அவர்களை விட்டு அந்த பேச்சுவார்த்தை நடக்குது.
ஆதவ் அர்ஜுன்
இன்னைக்கு கூட ஒரு அதை பற்றி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, அன்புமணி அவர்கிட்ட ப்ரெஸ் மீட்டில் ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க இந்த விஜய் அவர்கள் what bro this wrong bro why ப்ரோன்றாரு அப்படின்ட்டு.
why
அந்த கேள்விக்கு அவர் அன்புமணி அவர்கள் அவரோட பாணியிலேயே sorry bro, next question bro அப்படின்னு போயிடுறாரு.
உடனே reacted, sorry bro, next question bro.
ஏன்னா அவர் விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட அந்த இடத்துல அவர் இது பண்ணல.
இல்லை. ம்.
அப்போ இதுக்கு இடையில ஏதோ ஒரு அரசியல் இருக்கிறதுக்கான அப்படின்ற.
ஏதோ அரசியல் வியூகம் நடக்குதோ என்னவோ. இது வரைக்கும் நம்ம அரசியல் விஜய் அரசியலுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க யாருமே வந்து விஜயை பொது தளத்தில் விமர்சித்ததும் இல்லைன்றது.
ம் இல்லை, அது வந்து பழைய காலம். முன்னெல்லாம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது எதிர்த்த காலம் வேற, அவருடைய கொள்கை என்னவா இருக்கும் அப்படின்றது அரசியல் தளத்துக்கு வந்தது பிறகு இப்போது இவங்களுடைய மனநிலை எப்படின்னா, யார் வேணால் அரசியலுக்கு வாங்க, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களா செய்யுங்க, தப்பு கிடையாது, மக்கள் ஏற்றுக்கிட்டா நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகுங்க, என்ன வேணாலும் இருங்க அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிட்டாரு.
ஆ. ம். ம். வாங்க. ஆ. ம். அரசியல் பண்ணுங்க.
அதனால் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டாங்க.
ம்.
இவரும் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து விஜய் அவர்கள் அன்புமணி அவர்களுக்கு கால் பண்ணி பேசி அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் நமக்கு கிடைக்கப்பட்டது.
பேசி ஆ. ம்.
அதே மாதிரி வர எலெக்ஷனில் இருவருக்குமான கூட்டணி நிலைப்பாடும் இருக்கலாம், ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால அன்புமணி அவர்களும் தொடர்ந்து என்ன சொல்கிறாரு, ஆமாம் 2026 கூட்டணி ஆட்சி அமையும், அதில் வந்து நாங்கள் இருப்போம் அப்படின்னு அவர் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு.
ம். கூட்டணி ஆட்சி, ஒரு பங்கு, எங்களோட பங்கு இருக்கும்.
அது வந்து எந்த பக்கம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏடிஎம்கே பக்கமா இல்லை தாவேக்காவா இல்லை எதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து கூட்டணி ஆட்சி இருந்தால் மட்டும்தான் கூட்டணி ஆட்சி இருக்கும், அதில் பங்கு பெறும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்கிறாரு.
கூட்டணிகள் மாறலாம். அப்போ அவரோட தலைமையில கூட்டணி இருக்காதுன்னு சொல்ல வரீங்க.
அப்படி சொல்ல முடியாது, அப்படியும் இருக்கலாம்.
இப்போ அவர் விஜய் கட்சிக்கு போயிட்டாருன்னா விஜய் தானே கூட்டணி கட்சி தலைவராக இருப்பார்.
ஆமாம், தலைமையை அப்படிதான் இருக்க முடியும்.
ஆ.
ஆனால் இவர் இப்போ இந்த ஒரு புதுசாக சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒன்று அந்த கூட்டமைப்பில் இன்னும் கொஞ்சம் சில கட்சிகளை இணைச்சு கூட தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
ஆ ஆமாம். ஆ. இப்போ அன்புமணியோட ஸ்ட்ராட்டஜியே மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பிரச்சனை நடக்கும், அதாவது வன்னியர் மக்களுக்கும் பறையர் மக்களுக்கும்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கும்பகோணத்தில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடந்துச்சுல, அங்கே ஏதோ ஒரு கொடி கம்பத்தை வந்து சாய்ச்சிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
அதுக்கு ஒரு அறிக்கை விட்டார்.
ம்.
டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்க்கு ஒன்று எடுத்துக்காட்டு அது.
ம்.
அதாவது
இல்லை, அதான் அந்த கொடியை இது பண்ணதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம்.
இதை வந்து சுட்டி காட்டி இன்னைக்கு ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, சிந்தனை செல்வன் தெரியல, விசிக அவர் என்ன பண்ணார்?
ம். சிந்தனை செல்வன், ஆமாம். அதாவது பொதுச் செயலாளரா அவர்?
ஆமாம் ஆமாம், அவர் என்ன பண்ணார், இன்னைக்கு மதுரையில் புல்லட் பேரணி போனாங்க.
ஹெல்மெட் போடாமல்.
ஹெல்மெட் போடாமலேயோ போட்டோ அதை விட்டுரு, அதை ஏன் மென்ஷன் பண்ணுற?
ஆமாம், சொல்லணும்ல.
புல்லட் பேரணி நடத்துனாங்க.
ஆ.
அந்த புல்லட் பேரணியில் இவங்க இந்த மாதிரி நாங்கள் அந்த ஏரியாவில் யாரோ புல்லட் ஓட்டினவங்க யாரோ கையை வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கேஸ் நடந்தது.
ம்.
இந்த பிரச்சனை ஆச்சு.
ஆ.
அதனால் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேருக்கு புல்லட் எடுத்துகிட்டு போய் புல்லட் பேரணி போனாங்க. அதில் ஒரு சில பேர் கமெண்ட்டில் என்ன போடுறாங்க, அங்கே வேங்க வயலில் பீ தண்ணி கலந்தாங்களே, நீங்களும் தண்ணியை குடிக்க வேண்டியதானே போய் அப்படின்னு கமெண்ட்டில் போட்டுக்கிறாங்க.
ம்.
அடப்பாவீங்களா, ஏன்டா இப்படி போடுறீங்க? இப்போது
அதான் தானாக வந்து தவளை தானாக வந்து வாயை கடிச்சிடும்.
இப்போது இங்கே இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு உங்களுக்கு, ஏன் நீங்கள் வேங்க வயலில் இந்த போராட்டத்தை பண்ணல, ஏன் பண்ண மாட்டீங்க?
ம். போராட்டம் பண்ணல, ஏன் பண்ண மாட்டீங்களே? தப்பு உங்கள் மேலே, அதனால நீங்கள் பண்ண மாட்டீங்க.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆ.
தப்பு யார் செஞ்சாங்கன்னே தெரில, இப்போ வரையும் கண்டுபிடிக்கல.
தெரில. ம்.
முதலமைச்சர் சொன்னார், கோர்ட்டு சொல்லிச்சு, எல்லாம் ஓகே. ஆனால் தொடர்ந்து அந்த மக்களுக்கு நீதி கிடைக்காம தான் இருக்குது.
அதுதான் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிருக்காங்களே.
நீ போய் போராடு.
ம் ம்.
இந்த இப்போ இங்கே புல்லட் பேரணி வச்சல, அங்கே போய் வேறு எதனா பண்ணு.
ம்.
அதில் அதுக்கு தான் ஒருத்தன் கீழே போகிறான், தண்ணி குடிச்சு போராட்டம் பண்ணு
போறேன்னு வை. அந்த பீ தண்ணி குடிச்சு போராட்டம் பண்ணுது.
அப்படின்றான். அது வந்து அதான் சொல்கிறேன்னா, இந்த இவங்க வந்து அரசியலுக்காக அந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் டீசெண்டாக இவர் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு போகிறாரு, இந்த மாதிரி வந்து அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
அதாவது சொல்லிட்டு போகிறாரு. தெரிவிக்கிற. ஆ.
அந்த நிலை அதையும் சிந்தனை செல்வன் சொல்கிறாரு.
ம்.
கட்சி ஆரம்பித்த காலகட்டங்களில் இந்த பாமகன்றது இந்த பட்டியலின மக்களுக்கு நிறையவே செஞ்சுருக்கு, அதில் மாற்றம் இல்லை.
ம்.
இப்போ அவர் கொடுத்த அறிக்கையை நான் வரவேற்கிறேன், இது மாதிரி வரும் காலங்களில் இது தொடரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவர் சைட்லேருந்து மட்டும் எதிர்பார்க்குறீங்க.
இப்போ நீங்கள் ஏன் பண்ண மாட்டீங்க?
அதான் இங்கே கேள்வி.
ம் ம்.
இப்போ அவர் சைட்லேருந்து எதிர்பார்க்குறீங்களா? அவர் சைலண்ட்டாக இருக்கார்ல, அவர் மக்களை கட்டுப்படுத்துறாருல, அவங்க சொன்னால் அவங்க ஆளுங்களாம் அமைதியாக இருக்காங்கல்ல.
ம். ஆ. ம். கேட்குறாங்கல்ல.
இதே திருமால்பூரில் 2 பேரை விசிகவினர் ஏற்றி கொலை பண்ணியிருக்காங்க, இது பிரச்சனையாக இருக்குது.
இதுக்கு எந்த ஒரு பதிலும் வரலையே.
அதை நீங்கள் என் கட்சிக்காரனே இல்லைன்னு நம்பி போகிறீங்க, வரலையே.
அது சம்மந்தமாக ஒரு அறிக்கை கூட வரல விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து.
அவன் செத்து போனானே பாவம், ஐயோ செத்து போயிட்டானே, அவனுக்கு ஆதரவாக ஒரு அறிவிக்கை ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
இல்லை அவனை கட்சியிலேருந்து இந்த மாதிரி பண்ணானே, அவனையாவது எதனா நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, நான் கட்சி விட்டு நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணலாம்ல.
கட்சி விட்டு நீக்கலாம் இல்லை.
அதுதான் இவங்க என்னதான் நல்லது பண்ணாலுமே அதுக்கு உதாரணம் தான். அதான் திரும்பவும் சொல்கிறேன்ல, கடந்த காலகட்டங்களில் பாமக வந்து 100க்கும் மேலே அம்பேத்கர் சிலையை திறந்திருக்கு, தன்னோட தோளில் பணத்தை சுமந்துட்டு போயிருக்காரு மருத்துவர் ஐயா.
ஆ. வேறு. அதாவது ஒரு
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களுக்காக செய்ய. இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்சியில் ஒரு கட்சியில் இவ்வளோ பெரிய பதவி கிடைக்குது, மத்திய அமைச்சர் பதவி இன்னைக்கு ஒன்று வாங்க முடியல.
இரட்டை கோலை முறை ஒழிச்சவர். ம். ஆமாம்.
அன்னைக்கு அசால்ட்டாக தலித் ஏழ்மலைன்றவர் கொடுத்தாங்க.
தலித் ஏழுமலைக்கு. ம்.
நிறைய இல்லை, அதை தான் சொல்கிறேன், அவங்க பட்டியலினத்தவருக்கு இத்தனை அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்தாங்க.
அரங்கவேலு. ம். ஏன் அவங்களுடைய கட்சியோட பொதுச் செயலாளரே வடிவேல் ராவணன்.
அது ரைட்டுப்பா, நான் சொல்கிறேன், இவங்க சொல்கிறாங்கல்ல முதல் காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கும் அவங்க தெளிவாக இருக்காங்க.
ஆமாம். நீங்கள் கொள்கையா
நீங்கள் பண்ணுற கட்ட பஞ்சாயத்து அரசியலையும் இந்த நாடக காதல் பிரச்சனையும் தான் அவங்க பேசுனாங்க.
எதிர்க்கிறாங்க. ஆமாம்.
அப்போது ஒருத்தர் பண்ணுற தப்பை பேசவே கூடாதுன்னா எப்படி?
எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க, நாங்கள் அதை இவங்க அரசியலாக பார்க்குறாங்க, இவர் இதை வேறு மாதிரி பார்த்து டீல் பண்ணுறாரு. சரிங்களா?
அதான் இப்போ அந்த அந்த பிரச்சனை புல்லட்டு இதில் வந்து அவர் அந்த வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம்.
வருங்காலங்களில் இவங்க இணையறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு தான்.
ஆனால் இந்த வாய்ப்பு உண்மையாக இருந்துச்சுன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்து அவங்க நடக்காது இல்லை, நடக்க விட மாட்டாங்க.
ஆனால் அது நடக்காது, அது நடக்கும். அதாவது அவர் அன்புமணி அவர்கள் ஒத்து வருவார், எது வந்தாலும் ஓகே நாங்கள் ஒன்றா சேர்ந்து செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி கூட ஒத்து வருவார்.
ஆ. ம். ஆமாம். ம்.
ஆனால் வந்து விசிகா தரப்புலேருந்து அவங்களுக்கு அரசியலே அதில் தான்.
அவங்க தான் பகிரங்கமாக அறிவிக்கிறாங்களே. ஆமாம்.
அவங்க அந்த அரசியலை பண்ணுறதுக்காக தான் அவங்க எதிர்த்தே நிற்கிறாங்க.
ஆ ஆ.
ஆரம்பத்துலேருந்து அவங்க எதிர்த்து நிற்கிறது அந்த அரசியலை பண்ணுறதுக்காக தான். வரப்போகிற காலங்கள் தான் இன்னும் வந்து
இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இன்றைக்கி நிழல் நிதிநிலை அறிக்கை, அதாவது ஷேடோ பட்ஜெட் விட்டுருக்காங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் எந்த கட்சியும் அது மாதிரி விட்டு வரலாறு இருக்கா?
தொடர்ந்து பாமக செஞ்சுட்டு வருது.
ஆமாம். 2026க்கான நிழல் நிதிநிலை அறிக்கை செஞ்சுட்டு வருது.
அது தொடர்ந்து பாமக செஞ்சுட்டு வருது. ஷேடோ பட்ஜெட்டு விவசாயிகளுக்கு மட்டும் இப்போ இல்லை, நம்ம தமிழக பட்ஜெட்டில் போன வருஷமும் அதுக்கு முன்ன வருஷமும் தான் அந்த பட்ஜெட் தாக்கலே ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுவும் விவசாயிகளுக்குன்னு தனியாக.
ஆரம்பித்தாங்க.
ஆனால் பாமக இதை ரொம்ப நாளாகவே செஞ்சிட்ருக்கு.
ம். செஞ்சிட்ருக்காங்க.
இது வந்து ஆரம்பத்துலேருந்தே பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
மக்களுக்கான கட்சியாக அவங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னு வச்சதுனால அவங்க மக்களுக்கு தேவையானது எல்லா விஷயத்திலும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
வச்சதுனாலே செஞ்சிட்ருக்காங்க.
வருங்காலங்களில் இது இன்னும் கொஞ்சம் பெருமளவில் வேகம் எடுக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம். அடுத்தடுத்து நிகழ்வுகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.